குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு எடப்பாடி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இல்லைங்க, அவங்க வந்து அது அவங்க கட்சியோட பொதுக்குழு கட்சியோட பொதுக்குழு என்று வரும்பொழுது அவங்க சார்ந்து அவங்களுடைய கட்சி சார்ந்த தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதாக பேசுகிறது.
கையை விடுங்கப்பா.
இதில் நம்ம அது அவங்களோட கருத்து நம்ம கருத்து சொல்ல தேவையில்லை.
அண்ணா,
இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கி எத்தனை கோடி ரூபாய் இன்றைக்கி அது கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற, குறிப்பாக மீனவ சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மக்களுக்கு எவ்வளோ ஒதுக்குறார். ஸோ அதனோட தொடர்ச்சியாக ஒவ்வொரு அடிக்கல் நாட்டுகின்ற விழா உங்களுக்கே தெரியும். பாதுகாப்பு சுவர் நம்ம எழுப்புறது வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு இதாக பார்க்குறோம். இந்த ஏலம் நடத்துறதுலேருந்து இங்கே தனியாக கடை, ஏன்னா இன்றைக்கி பொருளாதார ரீதியாக மீனவ சமுதாய மக்கள் வந்து உயர்ந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று திட்டங்கள் ஒரு பக்கம் அந்த திட்டம், அதே சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்களை படிக்கிறதுக்கான பல்வேறு திட்டங்கள்.
சார் கொஞ்சம் அமுச்சு விட்றீங்க சார், மூஞ்சி கொஞ்சம் கீழே இறங்க.
இப்படி நம்ம தொடர்ந்து எல்லா மக்களையும் நம்ம வந்து திருப்திப்படுகின்ற அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம செய்து கொண்டிருக்கணும். அதற்கான அடிக்கல் நாட்டு விழாக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் நான். ஸோ இங்கே நம்ம அரசியல் பேசுறது அது சரியாக இருக்காது. இருந்தாலும் தொடர்ந்து நம்முடைய மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே அவங்க அடிக்கல் நாட்டுறதுக்கு தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, ஒன்றே ஒன்று உதாரணத்துக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பதிமூணு கோடி ரூபா மதிப்பீட்டில் இருக்கக்கூடிய புத்தக பை அவங்க அடித்து வைக்கும் பொழுது அந்த முன்னாள் முதலமைச்சருடைய அந்த ஃபோட்டோ தான் இருந்துச்சு. அப்போயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொன்னார், இந்த இந்த புத்தக பையெல்லாம் என்ன செய்யலான்னு கேட்கும்போது சொன்னது, உனக்கு இதுக்கு எவ்வளோ செலவாகுனாங்க, பதிமூணு கோடி ரூபா செலவாகணும் போனது. பதிமூணு கோடி ரூபா என்பது மக்களுடைய வரி பணம். அந்த வரி பணத்தை என்றைக்குமே நான் வேஸ்ட் பண்ண வேணாம், அவங்களுடைய ஃபோட்டோவே இருக்கட்டும், அதை அப்படியே நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் நான் பெற்றிருக்கின்றோம். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு சார்ந்திருக்கின்ற மக்கள் எந்த நம்பிக்கையில் எங்களுக்கு வாக்களித்தார்களோ அந்த நம்பிக்கையை பாதுகாக்கின்ற வண்ணமாக தொடர்ந்து ஒவ்வொரு திட்டத்தையும் நாங்கள் செயல்படுவோம்.
ஆனா இந்த கரை படிஞ்சவங்க உள்ள போகணும்னு சொல்லியிருக்காங்களே, பொதுக்குழு தீர்மானம் அவங்க கரை படிஞ்ச கைகள் உள்ள போகணும்னு சொல்லியிருக்காங்க.
புரியுது இல்லைங்க, அதான் சொன்னாங்க, இது அவங்களுடைய பொதுக்குழுங்க. இது அவங்க பொதுக்குழு சார்ந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக தான் அவங்க பேசியிருக்காங்க தான் நான் பார்க்குறேன். நாட்டு மக்களுக்கு எல்லாமே தெரியும்.
முழுக்க முழுக்க திமுகவுக்கு திமுகவுக்கான கூட்டமா இருந்தது அது.
அது
இருநூத்தி பத்து இடம் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த நம்பிக்கையில சொல்றேன்?
சரி, பொதுக்குழு என்பது இப்போ ஒரு வியூகம் அமைக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கும். நான் திருப்பி நான் அரசியல் பேசுன்னு தவறாக நினைக்க வேணாம். பொதுக்குழு என்பது அடுத்த தேர்தல் நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு வியூகம் அமைக்கக்கூடியதான் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு பொதுக்கூட்டம் மாதிரியாக தான் இது நடந்திருக்கும்.